அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi guys, welcome back to Bismi Nattu Mooligai special channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கும் முன்னாடி நம்ம வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற மூலியமாக எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எங்களோட வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுற மூலியமாக நிறையா பேருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எப்போ ரெடியாகும், எப்போ ரீஸ்டாக் கொண்டுட்டு வரீங்க, எப்போ ரெடியாகும், எப்போ ரெடியாகும்னு கேட்டுட்டு இருந்தேன். எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பேஷண்ட்ஸ்லேருந்து எல்லாருமே கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இப்போ சோப்ஸ் ரெடி ஆகிடுச்சு. வெரைட்டிஸ் ஆஃப் சோப்லாம் இருக்கும். எப்போ தான் நம்ம ஒன் வீக்குக்கு ஒன் வீக் வந்து நம்மள்ட்ட எல்லாமே வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ அதனால் திருப்பி ரீஸ்டாக் பண்ணி அதுக்கப்புறமா எல்லாம் பண்ணுவோம். மேக் பண்ணிவிட்டு அதோட இன்றைக்கி நான் எல்லாருக்குமே வந்து மேக் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், பார்க்கலாம். அண்ட் இதுதான் எங்களுடைய நம்பர். யாருக்காவது மருந்து வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு இன்ஷா
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால், அவனுடைய நாட்டத்தால் அல்லாஹ் நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த நாட்டிலே, இந்த அல்லாஹுடைய இல்லத்திலே என்னையும் உங்களையும் அவனுடைய அருளால் அல்லாஹ் ஒன்று சேர்த்தானோ, அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேர்ப்பானாக. அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று சேர்ப்பானாக. فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا. சிரமத்தோடு இன்பம் என்ற ஒரு நிலை உண்டு. சிரமத்தோடு நிச்சயமாக இன்பம் என்ற ஒரு நிலை உண்டு. அல்லாஹ்.